விதிப்படிக்க மாமா இந்த மோச போரேன்.
மாமா அப்படின்னு
அதை நினைக்க நினைக்க என் நெஞ்ச
எப்படியா மனம் நெருப்பா எரிகிறது, நெருப்பா எரியுதே அப்படின்னு மன வருத்தப்படுறாருமா.
நெருப்பா எரியுதே மாமா, நெருப்பா எரியுதே சொல்றாரு. ஆமா, ஆறுதல் சொல்ல வேண்டியது யார் கடமை?
ஆமா, உன்னுடைய கடமை. சொல்லு சொல்லு.
சொல்றேன் மருகா.
மாமா, ஒரு மனிதன் நடந்து போறான், தவறி கீழே வீழறான்.
ஏய் ஏய் போறார் விழுந்தா ஏய்
வீழ்ந்தவனை பார்த்துட்டு, டேய் வீந்தியா சத்தியா என்ன இருக்கிறியா அப்படின்னு நினச்சா அவனுக்கு கோபம் வருமா வராதா?
ஆ ஆமா, கோபம் வரும்.
ஐயோ வீழ்ந்துட்டியாப்பா, பார்த்து வரத்தானாப்பா, என்னப்பா இந்த நிலையா வந்திருக்கிறியே, என்னப்பா இது உங்க ஆழம் இது, ஏன்பா உஷாரா இருப்பா அப்படின்னா ஒரு மனித நேயம்.
ஆ ஆமா. ஏய் ஆமா. ஏய் கைப்பிடித்தியே தூக்கி விட்டா. ஆமா.
அப்படி இருக்கும்போது ஒன்று ஒன்று கேட்குறேன்.
ஏய் என்ன?
பெற்றெடுப்பவள் தாய், பேணி காப்பவள் தாய்,
தாய், தாய்,
அன்னம் அளிப்பவள் தாய், அமுதளிப்பவள் தாய், அன்போடு வளர்கிறவள் தாய்.
ஏய் தாய், ஆமா.
ஒரு தாயானவள் ஒரு குழந்தைய பார்த்து சாப்பாடு ஊட்டுவா.
ஏய் ஏய் ஆமா, சாதமானது ஊட்டுவார்.
என்னது சாதம் ஊட்டுவா, நல்லா தான் சாப்பிடும்.
ஏய் ஆமா.
ஆனால் அந்த தாய் உள்ள தெரியுமா, எதை என் சக்காத்தியா கண்டுபடுதோ, என் குழந்தை ஒரு பிடி சோறு துண்ண மாட்டேங்குது, அது அந்த கோலையாக இருக்குது, ஒன்றரை படி சோறாக இருக்கும்.
ஏய் ஏய் ஆமா. ஏய் ஆமா, தாய் உள்ளம்.
இது தாய் உள்ளம். ஏன் தாயை பற்றி எடுத்தோன்னா, தருமன் மாலை இட்டதால் அண்ணி அண்ணி மனைவி அம்மாவுக்கு சமானம், அண்ணி மனைவி தாய்க்கு சமானம், தம்பி மனைவி பெண்ணுக்கு சமானம்.
ஏன்? ஏய் ஏய் சமானம், தாய்க்கு சமானம். ஏய் ஏய் சமானம்.
அவ வந்து ஒரு தாய் விழுந்தா விழுந்த சிரிப்பாளா?
ஆமா, சிரிக்க மாட்டான்.
எப்படியோ கட்டிக்கிறான் மண்டபம், வெள்ளியை சேராக்கி தங்கத்தை கல்லாக்கி கட்டடம் கட்டியிருக்கிறான்.
ஏய் ஏய் கல்லாக்கி. ஆமா.
மேல நவரத்ன கல்லை வச்சு புதைத்து அலங்காரம் பண்ணியிருக்கிறான்.
புதைத்து. ஆமா.
அப்படி இருக்க அந்த மான மாளிகை கூட கோபுரம் நீ நான் தானே பார்த்து வரோம்.
இருக்க இருவரும் பார்த்து கொண்டு வந்தோம்.
ராஜா
போய் பார்த்துட்டு வரணும் மாமா நானும்.
மாமா போய் பார்த்துட்டு வர நீ ரெண்டு பேரும் ராஜசியாக வேள்வில
ஆ எங்க என்னத்த போய் பார்க்குறோம்?
ஏய் மண்டபத்தை
மண்டபத்தை பார்க்குறேன்டா.
அதாங்க பாக்குறீங்க நல்லா என்ன அழகா கட்டிருக்காரு மாளிகையிலே.
அந்த மண்டபத்தை போய் பார்க்குறோம். நல்லா என்ன அழகா கட்டிக்கிறான் அந்த மாளிகையிலே. இங்க வாமா மணி, நான் இருக்கிறேன்.
இது நல்லதான்
நாங்க இருவரும்
அழகா பேசிட்டு வர்றோம்.
வர்றீங்க.
பேசிட்டு வரும்போது தண்ணீர் போற மாதிரியே இருக்குது, தண்ணீர் போற மாதிரியே இருக்குது.
வரும்போது தண்ணி போற மாதிரி ஆகுது இருக்குது. ஆமா,
மாமா இல்லாதவங்க கிட்ட கட்சா அப்படித்தான் செய்வானுங்க.
மருகா. ஆமா.
என்ன ஆடிய அழுக்கா அழகா தூக்கிக்குவோம், அப்படி தூக்கிட்ட வாங்க அப்படின்னு போறோம்.
ஏய் அழகா தூக்கணும். ஏய் போறோம்.
நாங்க போனா தண்ணீர் போற மாதிரி இருக்குது,
இப்படி போறீங்க போடா
இருக்குது
இருக்குது
ஆனா தண்ணீர் போகல.
போல.
தண்ணியே போல.
தண்ணீர் அது அப்பேற்பட்ட வேலை பார்.
அப்பேற்பட்ட கைச்சிப்பம்
அப்புறம் இப்படி நேரம் அழகா தாராளமா போறோம்.
தாராளமா போறீங்க.
தாராளமா போனா தண்ணீரே போகாத மாதிரி இருக்குது.
தாராளமா போனா தண்ணீரே போகாத மாதிரி மொத்தமா நெசிட்டீங்க.
மொத்தமா நனைஞ்சு போட்டோம் தண்ணியில். அப்பேர் கொட்ட வேலைப்பாடுடா.
ஆமா, சிற்பி
தேவ சிற்பி மயன் என்று சொல்லக்கூடிய தேவ சிற்பி.
செய்த வேலை
தேவருக்கெல்லாம் மாளி கட்டி கொடுத்தவன் வந்தான்.
அவன் தான்.
தேவருக்கு மாளி மாளி கட்டி கொடுத்தவன் வந்தான்.
மாளிகை கட்டி கொடுத்தான் அவன் தான்.
அப்பேர் கொட்ட வேலைப்பாடு.
வேலைப்பாடு.
ஈர ஆடைகளோடு தரையோ பளிங்கு தரை.
ஆமா, பளிங்கு தரை.
நான் பார்த்துட்டு இப்படி வரோம். ஐயோ, இந்த முட்டா பிள்ளைங்களுக்கு பேர் கொண்ட செல்வம் எங்க கட்சிதோ,
ஐயோ, எங்க வந்ததோ, எப்படி வந்ததோ,
இந்த கம்யூனிட்டிகளுக்கு இவ்வளவு செல்வம் எங்கிருந்து வந்ததோ எங்கிருந்து
எங்கிருந்து வந்ததோ
ஆமா,
வந்ததோ அப்படின்னு அந்த அந்த பளிங்கு தரை ஈரத்தரை இல்லை, ஈரப்பாதம் இல்லையா, அப்படியே வழுகி ஓ திரும்பி வேணாம்.
அதுனே பார்த்துட்டே வர. ஆமா, பளிங்கு ஒருத்தரே அப்படி விழுந்தீங்க.
அப்படியா மருமக விழுந்த உடனே.
விழுந்த உடனே
ஏதா விழுந்தேன், விழுந்தது
ஆமா,
விழுந்தது.
எனக்கு வழி தெரியல.
தெரியல, பதும நிக்குது.
அங்க ஒரு பதுமை நிக்குது. என்ன பதுமை?
என்ன பதுமை?
ஐயோ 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 ஐயோ.
என்னங்க பதுமை?
தூவா தூவா ராஜா தூவா.